Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் ஆவணி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான நன்மைகள் இருக்குது, என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது கிரகங்களால் இருக்கா, இருந்து ஏதாவது மீள்வதற்கு இறை வழிபாடு என்ன, இதுதான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்கணும். பொதுவாக உங்களுடைய ராசியில் இந்த மாதம் கோச்சாரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். அவர் சந்திரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறது ஒரு பக்கம் நன்மை. இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் புதன் பதினான்காம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது சின்ன சின்ன ஆசைகள் இருக்குது, பெரிய ஆசைகள் இருக்குது, அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் புதன் வர்றாரு. ஏற்கனவே சூரியன் இருக்கார், கேது இருக்கார். பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே முதலீடுன்னு அர்த்தம். உங்களுக்கு வசதி இருந்தால் எதுலையாவது முதலீடு பண்ணுங்க, நல்லது. முதலீடு பண்ணலைன்னா தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. இந்த மாதம் அப்பா இருந்தால் அப்பா, பாட்டி இருந்தால் பாட்டி, இவங்க விஷயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த மாதம் உங்களுடைய பண வரவு பொருள் வரவு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்லை, மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது, கையில் பணம் தனம் இருக்குது. ஆனாலும் எவ்வளோ வந்தாலும் பன்னிரெண்டில் கிரகங்கள் இருக்கிறது செலவினங்கள் தான். இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. யாரெல்லாம் பேச்சையே பெரிய லெவலில் தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக வருமானம், இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும்? சுமாராக தான் இருக்குது. அதனால் பெரிய லெவலில் உங்களுடைய முயற்சிகள் வேண்டாம். நார்மலாக ரொட்டீனாக நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ, உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எதுவோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், போதுமானது. ரொம்ப அவசர அவசியம் இருந்தால் ட்ராவலாக பண்ணுங்கள், இல்லைன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இதுவும் இந்த மாதம் முக்கியம். ஸோ ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருக்குது, சொத்து இருக்குது, விற்கலை அல்லது சேல் ஆகலை அல்லது நல்ல விலைக்கு போகலை அல்லது எப்போ விற்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கும். ஆனால் எதிர்பார்த்த விலைக்கு போகும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஸோ முடிஞ்சால் வந்த விலைக்கு தள்ளுங்க, இது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உறவுகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இது அத்தனையும் kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
அது இல்லாமல் ரொம்ப நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் இருக்குது, ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் நார்மலாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க அப்படின்னா மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய பொருட்கள் சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை வாய்ப்புகள். ஸோ வேலை உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் சனி பகவான், அவர் ஏழாம் இடத்துல இருக்கார், சனியுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். இன்னொரு பக்கம் உங்கள் சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். இதையெல்லாம் பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. யாரெல்லாம் நான் வேலை தேடிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை, வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ உங்கள் வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ், நீங்கள் எந்த சர்வீஸில் இருக்கீங்கனாலும் சரி, நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன், எதில் வேணால் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பாஸ், உங்களுடைய சீனியர், உங்களுடைய சுப்பீரியர் கண்டிப்பாக உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவார் இந்த மாதம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது வரைக்கும் நீங்கள் உழைச்சிருப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்கியிருப்பாங்க. இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு கேட்ட ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணணும். இது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா உங்களோட முயற்சி ஸ்தானத்துக்குரிய செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்கார், அவர் எட்டாம் அதிபதியாக இருக்கார். சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் லைஃப்பில் இந்த மாதம் பிளான் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஆனால் பிளானிங்கை நான் முதலே சொன்ன மாதிரி புதிய முயற்சிகளில் ரொம்ப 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 கவனம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். பட் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. நான்காம் இடம் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி. ஏதாவது நீங்கள் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறது, அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுங்கள். ஏற்கனவே உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பண்ணுங்கன்னு. ஸோ கடன் வாங்கி லோன் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் ஏதாவது பெரிய லெவலில் எனக்கு வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் இருக்குங்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஒரு பக்கம் வழக்குகளில் நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது ஆண் பெண் வேலையாட்கள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் தக்க வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்லை. யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா, நல்லா இருக்குது. அதிலே உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவராக வரணும் ஆசைப்படுறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. அதுக்கு சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஏதாவது நீங்கள் எதிர்பார்ப்புகள் இருக்குது, அப்படின்னா அது அத்தனையும் கைகூடி வரும். இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நான் லவ்வில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். அது லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. இது வரைக்கும் திருமணம் நடக்கலைங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப ஹைலைட்டான விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு பார்க்கறது, ராகு அங்கே இருக்கிறது. ஆக எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆனதுனால இந்த காலகட்டங்களில் வேலையில் பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. வேலையில் நான் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், போனஸு, அரியர்ஸு, இன்சென்டிவ் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் இருக்குது. என்ன ஒன்று, உங்கள் ராசியை சனி பகவான் பார்க்கிறாரு. சோம்பேறித்தனத்தை திரும்பவும் சொன்னேன், முதல்ல சொன்னேன், திரும்பவும் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயத்துலையுமே யோசித்து செயல்படுங்க, சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், நல்லது நடக்கும். யாரெல்லாம் ஃபர்தராக ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள், நல்லது உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்கன்னா பரவாயில்லாமல் இருக்கும்னு முதலே சொன்னதை திரும்பவும் சொல்கிறதுக்கு காரணம், அது விஷயங்களை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்கன்னு தான். இந்த மாதத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கூடும். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமையும். உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவங்களால நன்மை. பிரிஞ்சு போனால் உறவுகள், மூத்த சகோதர சகோதரிகள் சேர்வதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த மாதம் kanni ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணியிருக்கேன், பிஹெச்டி பண்ணியிருக்கேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அது இல்லாமல் நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு எதிர்பாராத விதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன்லையும் அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், நம்முடைய உணர்வுகளை தூண்டு, உணர்ச்சிகளை தூண்டுவது. பட் லாபம் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. நீங்கள் இந்த மாதம் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது பாப்புலாரிட்டி இருக்கும். நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் சிவ ஆலயம் இருக்கோ சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் விநாயகர் பெருமான் இருக்காரோ அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக முருகனை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஆஞ்சநேயருடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.